Puducherry Kalapet பகுதியில் கடல் அரிப்பை தடுக்க தவறிய புதுச்சேரி அரசை கண்டித்து தற்போது மீனவ கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது புதுச்சேரி எல்லை பகுதியான பெரிய காலாப்பட்டு, சின்ன காலாப்பட்டு, பிள்ளைச்சாவடி ஆகிய மீனவ கிராமங்களில் கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக கடல் அரிப்பு ஏற்பட்டு 100க்கும் மேற்பட்ட வீடுகள் கடலில் அடித்து செல்லப்பட்டிருக்கின்றன. மேலும் 300க்கும் மேற்பட்ட மரங்களும் கடலில் அடித்து செல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த கடல் அரிப்பை தடுக்க வேண்டும் என அரசுக்கு பலமுறை கோரிக்கையும் வைத்தனர். தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பிறகு கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அந்த கடல் அரிப்பை தடுப்பதற்காக தூண்டில் முள் வளைவு அமைப்பதற்கான பூமி பூஜை செய்யப்பட்டது. 6 மாதங்களுக்கு முன்பு 6 கோடி ரூபாய் செலவில் இந்த தூண்டில் முள் வளைவு அமைப்பதற்கான பூஜை செய்யப்பட்ட நிலையில் ஆரம்பகட்ட பணிகளிலேயே இந்த திட்டமானது கைவிடப்பட்டு அதன் பிறகு தொடங்காமல் இருக்கிறது. இந்த நிலையில் தற்போது பருவமழை காலம் வரக்கூடிய நிலையில் கடல் அரிப்பு தாக்கம் என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மேலும் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் அதிகப்படியான கடல் அரிப்பு ஏற்படும் என்றால் உடனடியாக தங்களது வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என வலியுறுத்தி தற்போது 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கிராம மக்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பெரிய முதலியார்சாவடி, சின்ன முதலியார்சாவடி, பிள்ளைச்சாவடி ஆகிய மீனவ கிராமத்தை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டவர்கள் தற்போது கிழக்கு கடற்கரை சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு அரசு உடனடியாக இந்த தூண்டில் முள் வளைவு பணிகளை தொடங்க வேண்டும் என கோரிக்கை வைத்து தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சாலை மறியல் போராட்டம் காரணமாக புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து என்பது கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இருசக்கர வாகனங்கள் மட்டும் மாற்றுப்பாதையில் அனுப்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கனரக வாகனம், இலரக வாகனம் மற்றும் பேருந்துகள் என அனைத்துமே நீண்ட வரிசையில் தற்போது காத்திருக்கின்றன. கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு முன்னாக புதுச்சேரி நகருக்குள்ளேயும் சரி, அதே போல வெளியும் சரி வாகனங்கள் வர முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முதலமைச்சர் நேரடியாக வந்து தங்களது வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். உடனடியாக பணிகளை தொடங்கினால் மட்டுமே நாங்கள் இங்கே சென்று கலந்து செல்வோம் என தொடர்ந்து அவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் தொடர்ந்து காவல்துறையினரும் அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இருப்பினும் பதட்டமான ஒரு சூழ்நிலை நிலவுவதால் 50க்கும் மேற்பட்ட காவலர்கள் தற்போது குவிக்கப்பட்டு இந்த சாலை மறியல் போராட்டம் என்று தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மீனவ கிராமங்களை சேர்ந்த மக்களை கைது செய்தால் மீனவ கிராமங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அரசுக்கு எதிரான ஒரு மனநிலை ஏற்படும், காவல்துறைக்கு எதிரான ஒரு மனநிலை ஏற்படும். காவல்துறை தொடர்ந்து அவர்களுடன் கைது செய்யாமல் அவர்கள் பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகின்றனர். இருப்பினும் போக்குவரத்து என்பது கிழக்கு கடற்கரை சாலை கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த காலாப்பட்டு பகுதியில் இந்த மீனவர்கள் போராட்டம் காரணமாக ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவி வருகிறது.